கைஸ், செம்ம மழை ஊற்றுது பாருங்கள். நைட்டு செம்ம ஊற்று ஊற்றுது மழை எங்கள் ஊரில். காலையில் தான் வயலில் வந்து கொத்துனேன். வடிமடை வேறு எடுத்து விடாமல் வேறு வந்துட்டேன். எவ்வளோ தண்ணி நிற்க போகுதுன்னு தெரியல. வடிமடை எடுத்து விட்டா கூட தண்ணி நிற்காது. கரையெல்லாம் வேறு கொத்துனோமா இந்த மழைக்கு எல்லாம் அரிச்சிட்டு போனாலும் போயிடும். ஊற்றோ ஊற்று ஊற்றுது. நைட் நேரத்தில் இப்போ வயலுக்கு போக முடியாது. காலையில் போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கும்னு தெரியல. காலையில் போய் பார்த்தா தாங்க தெரியும் தண்ணி எவ்வளோ நிற்கும்னு. கைஸ், இப்போ நம்ம வயலுக்கு தான் போயிட்டுருக்கேன். நைட்டு மழை பெஞ்சதுக்கு வயல் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் போயிட்டுருக்கேன். இந்த பக்கத்தில் வந்தாச்சு. வயலில் போயிட்டுருக்கேன். தண்ணி நிற்கிதா இல்லையான்னு பார்க்க போகிறேன். ஏன்னா நைட்டு செம்ம மழை பெஞ்சிச்சிங்களா. பாருங்க கைஸ், நீங்களே பாருங்கள் கைஸ். நல்ல வேளை தண்ணி நிற்கல. என்ன நம்ம கொத்துனதுனால இந்த கரை மண்ணெலாம் கீழே சரிஞ்சிருக்கேன். செடிக்கு மண் அணைக்கலான்ட்டு இருந்தேன். என்ன ஒரு பெனிஃபிட்னா நல்லா பூ வச்சுருக்கு இந்த மழைக்கு. ஆனால் மழை பெஞ்சா இந்த அஸ்வினி பூச்சி, இந்த மாவு பூச்சிலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இதாயிரும். நல்லா பூ வச்சுருக்கு. ஆனால் செம்மையாக பூ வச்சுருக்கு. ஆனால் செடி வந்து இந்த மண் அணைக்காதனால வந்து நிறைய இடத்துல வந்து செடி வந்து சாஞ்சிருக்கு காய்ஸ். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் மழை ஈரநப்பு காஞ்சதுமே மண் கட்டிக்கலாம். ஆனால் இந்த மழை பெஞ்சா நமக்கு நல்லது தான். ஏன்னா இந்த பூச்சியெல்லாம் இருக்கிறதெல்லாம் அஸ்வினி பூச்சி, இந்த இலைக்கு பின்னாடி இருக்க பூச்சியெல்லாம் இந்த மழை ஈரத்துக்கு வந்து நமக்கு இதாயிரும். அதனால் அது கொஞ்சம் நல்லது தான் கைஸ். ஆனால் நம்ம வயலில் தண்ணி நிற்கல. ஆனால் நைட்டு மழை பெஞ்சதுக்கு நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன், தண்ணி நிற்கும்னு. பார்த்தீங்கன்னா நல்ல வேளை தண்ணி நிற்கல. ஏன்னா நம்ம மேட்டு குண்டுனால தண்ணி நிற்கல. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலைல வயலில் வந்து பார்த்ததுமே தான் சந்தோஷமாக இருக்குது. எல்லா இதுலேயுமே நல்லா பூ பிஞ்சு நல்லா பிடிச்சிருக்கு கைஸ். நம்ம பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு இன்றைக்கும் பார்க்குறப்ப நல்லா எல்லாத்துலேயுமே பூ பிடிச்சிருக்கு. இந்த மழை பெஞ்சதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். நல்லா செடி வேறு நல்லா செழிப்பாக இருக்குது காய்ஸ். அதனால் செடியெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது காய்ஸ்.